வெற்றிப்படிக்கட்டு. மாவீரன் நெப்போலியன் போர்க்களத்தில் சென்று போரிட்டு விட்டு அவனுடைய படை வீரர்கள் எல்லாம் இரவு பொழுதில் ஓய்வெடுப்பதற்காக ஒரு இடத்தில் தங்கிக் கொண்டிருந்தார்கள். வீரர்களெல்லாம் ஆடி பாடி உல்லாசமாய் பொழுதை கழித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நெப்போலியன் மட்டும் ஒரு கூடாரத்திற்குள் சென்று புத்தகம் படித்துக் கொண்டிருந்தார். அங்கே ஒரு பெண் வந்தார். கூடாரத்திற்குள் அமர்ந்து புத்தகம் படிக்கிற நெப்போலியனை பார்த்து, ஒரு பெண் பிள்ளை போல் உட்கார்ந்து புத்தகம் படிக்கிறாயே என்றார். நெப்போலியன் ஒன்றும் சொல்லவில்லை, படித்துக் கொண்டே இருந்தார். போர்க்களத்தில் போராட்டம் நடந்தது. போரிட்டு வெற்றி பெற்று ஒரு வீரனாக ஆட்சியில் அமர்ந்த பிறகு அந்த பெண்ணின் ஞாபகம் வர அந்த கிராமத்திற்கு சென்று அந்த பெண்ணிடம் நேரடியாக சென்று நெப்போலியன் கேட்டார், அம்மா, என்னை நினைவிருக்கிறதா? என்னை ஒரு பெண் பிள்ளை என்று சொன்னீர்களே, பெண் பிள்ளையாக அன்று நான் படிக்காமல் கூடாரத்திற்குள் இல்லாமல் உல்லாசமாக பொழுதை கழித்திருந்தால் இன்று இந்த நாட்டில் சக்கரவர்த்தி ஆகியிருக்க முடியாது. ஆக நம்மளுடைய அவமானங்களை சாதனை படிக்கட்டுகளாக மாற்றி அமைத்தால் வெற்றி படிக்கட்டு ஏறலாம்.